ஒளிமின் விளைவை பற்றி பார்ப்போம். முதலில் ஒரு மின்காட்டியை எடுத்துக்கொள்வோம். இந்த மின்காட்டியை எதற்காக எடுத்துக்கொள்கிறோம்? நம்மால் எதிர்மின்னிகளை கண்களால் காண முடியாது. அதனால் மின்காட்டியை எதிர்மின்னூட்டம் அடையச் செய்தால் மின்காட்டியில் கூடுதலான எதிர்மின்னிகள் இருக்கும். அதை இந்த இரண்டு அலுமினிய இழைகளும் ஒன்றையொன்று எதிர்த்து விலகுவதை வைத்து நாம் கண்களால் கண்டு உணரலாம். எதிர்மின்னிகள் என்பது ஒவ்வொரு அணுவை சுற்றி கொண்டிருக்கும் ஒரு ஆற்றல் என்று கற்பனை செய்து கொள்ளுங்கள். அடுத்து இந்த மின்காட்டியின் மீது ஒரு துத்தநாகத்தட்டை வைப்போம். ஏன் துத்தநாகத்தட்டை பயன்படுத்துகிறோம் என்றால், மற்ற உலோகங்களை காட்டிலும் இதில் புற ஊதா ஒளி படும் பொழுது எதிர்மின்னிகள் எளிமையாக ஒளியிலிருந்து ஆற்றலை பெற்று வெளியேறும் என்பதற்காக. சரி, இப்பொழுது முதலில் புற ஊதா ஒளியை வீசுவோம். பாருங்கள், மின்காட்டியில் இருக்கும் எதிர்மின்னிகள் ஒளியிலிருந்து ஆற்றலை பெற்று வெளியேறுகிறது. அதனால்தான் மின்காட்டியின் மின்னூட்டமும் சமநிலை அடைகிறது. இதிலிருந்து எதிர்மின்னிகள் வெளியேறுகிறது என்பதை நாம் உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். அதேபோல் மின்காட்டியை மீண்டும் எதிர்மின்னூட்டம் செய்து இந்த முறை வெள்ளொளியை வீசுவோம். ஆனால் இந்த முறை எந்த எதிர்மின்னிகளும் வெளியேறவில்லை. அதேபோல் அதிக ஒளியை வீசுவோம். இப்பொழுதும் வெளியேறவில்லை. இதற்கு காரணம், இந்த உலோகத்தில் இருக்கும் எதிர்மின்னிகளை வெளியேற்ற தேவையான குறைந்த அளவு ஆற்றல் குறிப்பிட்ட நேரத்தில் கொடுக்கும் திறன் என்பது இந்த புற ஊதா ஒளிக்குத்தான் இருக்கிறது, வெள்ளொளிக்கு இல்லை. அதாவது புற ஊதா ஒளியின் அலைநீளம் நூறிலிருந்து நானூறு நானோமீட்டர், வெள்ளொளியின் அலைநீளம் நானூறிலிருந்து எழுநூறு நானோமீட்டர். கற்பனையாக இந்த இரண்டு ஒளி அலைநீளங்களையும் ஒரு துகளுக்குள் வைத்து ஒப்பிட்டு பார்த்தோம் என்றால் புற ஊதா ஒளியுள்ள துகளுடைய ஆற்றல் தான் அதிகமாக இருக்கும். அதனால்தான் ஒளிக்கு துகள் பண்பும் இருக்கிறது என்று கூறுகிறார்கள். அதனால்தான் ஒளியும் துகள் துகளாக வந்து எதிர்மின்னியை வெளியேற்றுகிறது. ஒளி அலையாக இருக்கிறது என்று வைத்துக்கொண்டு வெள்ளொளியை அதிக அளவு வீசினோம் என்றால் எதிர்மின்னிகள் வெளியேற வேண்டும் அல்லவா? ஆனால் வெளியேறவில்லை. ஒளியின் அளவை அதிகரித்தால் அதன் பரப்பளவுதான் அதிகரிக்குமே தவிர எதிர்மின்னிகளை வெளியேற்றும் ஆற்றல் அதிகரிக்காது. இச்சோதனையில் ஒரு விடயம் நடக்கிறது. இந்த புற ஊதா ஒளியை வைத்து நான் எதிர்மின்னிகளை முழுவதுமாக நீக்கி இந்த நெகிழித்தண்டை எடுக்கும் பொழுது இந்த மின்காட்டி நேர்மின்னூட்டம் அடைகிறது. அதாவது மின்காட்டியில் இருக்கும் சில எதிர்மின்னிகள் நெகிழித்தண்டுக்கு கடத்தப்படுகிறது. மீண்டும் எதிர்மின்னூட்டம் செய்த நெகிழித்தண்டை வைக்கும் பொழுது முதலில் சமநிலை அடைந்து பிறகு எதிர்மின்னூட்டம் அடைகிறது. அறிவியலில் இந்த ஒளிமின் விளைவு மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தியது என்பதை வரும் காணொளிகளில் காண முயற்சிப்போம்.